இருநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் நீங்க டெபாசிட் பண்ணா போதும், இருபத்தி நாலு லட்சம் வரலுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் பத்தி தான் பார்க்க போறோம். இதை நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்லயே அப்ளை பண்ணிக்கலாம். அது என்ன ஸ்கீம், அது எப்படி அப்ளை பண்ணலாம், யார் யார் பண்ணலாம் அப்படின்றத பத்தியும் இப்போ பார்க்க போறோம். அது என்ன ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது வருங்கால வைப்பு நிதி, அதாவது பப்ளிக் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீம் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து சுருக்கமா P P F அப்படின்னு சொல்றாங்க. இது வந்துட்டு நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் அப்ளை பண்ணிக்கலாம். பேங்க்லேயும் இருக்குது. ஆனால் நான் வந்து பேங்க்குக்கு போயிட்டு இருந்துட்டு இருக்க முடியாது, பக்கத்துலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, நான் இங்கேயே அப்ளை பண்ணிக்கிறேன் அப்படின்னாலுமே நீங்கள் அப்ளை பண்ணி போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் கொடுத்துட்ருக்கலாம். நீங்கள் வருஷத்துக்கு குறைஞ்சது வந்துட்டு ஐநூறுலேருந்து ஒன்று லட்சம் வரலுமே நீங்கள் வந்து இதில் வந்து டெபாசிட் பண்ணலாம். இது வந்து டெபாசிட் ஆக ஆக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு அதிகமான அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு டூ ஃபிஃப்டி வந்து டெய்லியும் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி, அதாவது டெபாசிட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு மந்த்லி ஒரு மந்த்தாக வரும்போது இரநூத்தி ஐம்பது ரூபாய் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கீங்க. அப்போ வந்து ஒரு மாசத்துல அது வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக வரும். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு மாதத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அடுத்து வந்து ஒரு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூறாயிரமா அது வந்து அதிகமாக இருக்கும். அதுவே வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இது அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்கீம் எவ்வளோ வருஷத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்கீம் நீங்கள் வந்து பதினஞ்சு வருஷம் வரலுமே இது போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அமௌண்ட் வந்து நீங்கள் பாட்டுக்கு டெபாசிட் பண்ணிகிட்டே இருக்கலாம், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவா இருக்கும்? நான் வந்து டெய்லியும் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி போட்டுகிட்டே வந்துட்டு இருக்கேன், அப்போ எனக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரலுமே கிடைக்கும். அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்க்கும்போது பத்து லட்சம் வரலுமே கிடைக்கும். பத்து லட்சத்தி பேலன்ஸ் இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட் கிடைக்கும். ஸோ பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் டெபாசிட் பண்ண அமௌண்ட்டும் அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து லாஸ்ட்டாக இருபத்தி நாலு லட்சம் வரலுமே கிடைக்கிறதுக்கான ஒரு ஸ்கீமாக தான் இந்த ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் வந்துட்டு இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் வந்து டெய்லியும் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்க முடியாது, எனக்கு வந்து நான் டெய்லியும் அதிகமான இதாக இருக்குது, எனக்கு வந்து கம்மியாக இது பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட பண்ணிக்கலாம். உங்களால் டெய்லியும் ஒரு ஹண்ட்ரட் வந்துட்டு டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்னா கூட நீங்கள் ஹண்ட்ரட் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் நீங்கள் போடுறீங்க அப்படின்னும் போது மாதத்துக்கு அது மூணாயிரமாக மாறும். அது வந்துட்டு அப்படியே வருஷத்துக்கு இதாகும். ஸோ நீங்கள் பதினஞ்சு வருஷம் போடக்கூடிய அமௌண்ட்டாக வந்து அது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சு வருஷத்துல நீங்கள் அஞ்சு லட்சத்தி சொல்கிற அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நாலு லட்சமாக இருக்கும். ஸோ உங்கள் கைக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்பது லட்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு நூறுரூபா வந்து டெபாசிட் பண்ணுறதுனால பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒன்பது லட்சம் வரலுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்கீமாக தான் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு வரம்பும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நாளும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதாவது எவ்வளோ நாளும் டெபாசிட் பண்ணலாம். அதுக்கான இன்ட்ரெஸ்ட் போட்டு அதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சரி, இதில் இருக்க பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதில் நீங்கள் கடனாக கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்க அமௌண்ட்ல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துட்டு நீங்கள் கடனாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த கடனாக வந்து அவங்க கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது அர்ஜென்ட்டான இது இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அமௌண்ட் எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதுக்கான அமௌண்ட்டையும் நீங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்துடணும். இது வந்துட்டு நம்ம எவ்வளோ நாள் வரலும் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே வந்துட்டு இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அமௌண்ட் வரலுமே நீங்கள் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே அப்ளை பண்ணலாம். பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்காகவும் கூட இதை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இருக்கலாம் அப்ளை பண்ணியிருக்கலாம். மந்த்லி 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 நான் போடுறேன் அப்படின்னாலும் ஓகே, இல்லை நான் டே டே போடுறேன் அப்படின்னாலுமே ஓகே. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் போடும்போது அதுக்கான அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும், அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இதை யாருனாலும் அப்ளை பண்ணலாம். யாருனாலும் அப்ளை பண்ணி இந்த ஸ்கீமை வந்துட்டு பெனிஃபிட்ஸ் அடைஞ்சிக்கலாம். இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணி நிறைய பேர் இப்போ வரலுமே பெனிஃபிட்ஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்களுமே இதை அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஒரு ஸ்கீமாகவும் இது இருக்குது. இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளுமே ஹண்ட்ரடு இல்லைனா டூ ஃபிஃப்டி கட்டிட்டு வரீங்க அப்படின்னா அது ஓகே. சப்போஸ் நான் மந்த்லி கட்டுறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே கட்டிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அஞ்சாம் தேதிக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க மந்த் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரலும் இருக்கக்கூடிய அமௌண்ட்டு பார்க்குறாங்க. அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டோ இல்லை எவ்வளோ இருக்குது எப்படி அப்படின்றத ஒரு கணக்கெடுக்கிற விதமாக இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மந்த்லி நீங்கள் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அஞ்சாம் தேதிக்கு முன்னாடியே பண்ணிடணும். நீங்கள் டெய்லியும் போடுறது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் டெய்லி எப்போனாலும் போட்டுக்கலாம். அது வந்து அவங்க வந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த ஸ்கீம் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. அது இல்லாமல் Aadhaar card, PAN card, voter I D, driving licence இருந்துச்சுன்னா அது, இது எல்லாமே உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்க்காக கேட்குறாங்க. அட்ரஸ் ப்ரூஃப் இருக்கணும். நீங்கள் வந்து இந்த PPF ஃபார்ம் வந்துட்டு ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய இந்த ஸ்கீம் வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இது போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இது பண்ணிக்கலாம், இல்லை பேங்க்லேயும் இது பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு வரும்போது இந்த பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது உங்களை எல்லார் இதுலேயுமே வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். ஸோ பக்கத்தில் நீங்கள் எப்போனாலும் போய் இது பண்ணிக்கலாம். பேங்க் அப்படின்னும் போதுமே எப்பப்போ கூட்டமாக இருக்கும், இல்லை வந்து எப்படி போய் இது பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு அசௌகரியம்லாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த போஸ்ட் ஆஃபீஸை தேர்ந்தெடுத்து உங்களுக்கான அமௌண்ட் வந்து எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அதை போட்டுக்கலாம். போட்டு உங்களுக்கான பெனிஃபிட்ஸுமே நீங்கள் இது மூலியமாக எடுத்துக்கலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.